ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து மண் கலவை தான் ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் காய்கறி செடியெல்லாம் வைக்கணும், அதுக்கான மண் கலவை தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இது கோகோ பிட் வந்து வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சு காய வச்சுருக்கேன். இது கூட மிக்ஸ் பண்ண போகிறது பயோ மிக்சர். இது ஐந்து உயிர் உரங்கள் அஞ்சுமே மிக்ஸ் ஆகி விற்கிது. நான் அந்த பாக்கெட்டு ஒரு கிலோ பாக்கெட் தான் வாங்கினேன். இதை வந்து நம்ம கரெக்டாக இப்போ பத்து தொட்டி பக்கம் போட போகிறோம். மண் கலவை ரெடி பண்ண போகிறோம். ஒரு தொட்டிக்கு கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். நம்ம வந்து நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு கிராம் போட போகிறோம். இந்த கப்பில் வந்து நம்ம காவாசி போட்டுக்கலாம். ஒரு ஒரு லேயராக தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறது தான் பயோ மிக்சர். வாங்க அதை போட்டுடலாம். இப்போ வந்து நான் ஃபுல்லாக இதை தூவி விட போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லேயர் வந்து கோகோ பிட் போட்டிருக்கோம். அடுத்து பயோ மிக்சர் போட போகிறோம். இது அப்படியே ஒரு லேயர் கம்ப்ளீட்டாக தூவி விட்டுறலாம். இது வந்து உயிர் உரங்கள். இது வந்து நுண்ணுயிரியத்தை நம்மளுக்கு இதாகும். நம்ம உடனே செடி வைக்க போகிறது கிடையாது. நம்ம மண்ணை ரெடி பண்ணி கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆகும். அடுத்ததாக கொடுக்க போகிறது வந்து நான் வந்து இது வந்து வெஜிடபிள் கம்போஸ்ட் வீட்டிலே ரெடி பண்ணது. இது ஒரு கப்பு கொடுக்க போகிறேன். இது ஒரு லேயர் ஃபுல்லாக நம்ம பரப்பியாக தூவி விட்டுறலாம். இதே நல்லா ஒரு லேயர் தூவியாச்சு. அதுக்கப்புறம் வந்து மணல் மண் கொட்ட போகிறேன். இது செம்மண் தான். இது ஃபுல்லாக ஒரு லேயர் கொட்டிடலாம். இது வந்து ஆட்டாம் புழுக்கை. இது வந்து நான் இன்னும் சரியாக உரமாக்கலை. இது இப்படியே நம்ம இப்போ சேர்த்திடலாம். ஏன்னா நம்ம உடனே மண்ணை எடுத்து வைக்க போகிறது கிடையாது. பதினஞ்சு நாள் ஆகும். அதுக்குள்ளே நம்ம சேர்த்துருக்க பயோ மிக்சரு அதுக்கப்புறம் மண்புழு உரம்லாம் இதில் நல்லா மறுபடியும் மண்ணை வந்து செறிவூட்ட செஞ்சிரும். இது ஆட்டாம்புழுக்கையும் நல்லா மக்கிரும். அதனால் முழுசாக சேர்த்துக்கலாம். நம்ம ஆட்டாம்புழுக்கையும் கம்போஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதுவும் கம்போஸ்ட்டு தான். இதே அடுத்து இன்னொரு லேயர் செகண்ட் லேயருக்கு நம்ம போட்டுடலாம். கரெக்டாக பத்து தொட்டி பக்கம் வைக்க போகிறோம். அடுத்த இன்னொரு லேயர் வந்து மறுபடியும் தேங்காய் நார் தேங்காய் நார் அடுத்த லேயர் சேர்த்திடலாம். இது மீன் அமிலம். மீன் அமிலத்தையும் நம்ம இப்போ சேர்த்திடலாம். தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு கப்பு இல்லை அரை கப்பு ரெடி பண்ணி அப்படியே தெளித்து விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு தான் நான் ஊற்றினேன். இது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அப்படியே தெளித்து விட்டுறலாம். இதையும் நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே இயற்கை உரங்கள் தான். நான் வேப்ப முன்னாக்கு மட்டும் இதில் சேர்க்கலை. ஏன்னா நுண்ணுயிரிகள் உருவாகிறப்ப வேப்ப முன்னாக்கில் இருக்க அந்த கசப்புத்தன்மை அதனாலேயே செ செடி வந்து கொஞ்சம் வைக்கிறதுக்கு முன்னாடி இதாக காயிற ஸ்டேஜுக்கு வரும், நுண்ணுயிர்களும் பெருகாது. அதனால் நம்ம ஃபுல்லாக மண்கலவை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்திக்கலாம். மண்கலவை நான் ரெடி பண்ணிவிட்டேன்.
கரெக்டாக நம்மளுக்கு பத்து தொட்டி வந்துச்சு இதில் மண் கலவை. இன்னமும் நான் ரெடி பண்ணணும். பழைய மண்ணெலாம் எடுத்து இப்போ தான் காய வச்சுருக்கேன். இது வந்து நான் தண்ணிக்கேனா அறுத்து வச்ச டப்பு. இதில் கொஞ்சம் கீரை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இதை ட்ரை பண்ணலான்ட்டு இதுக்காக வச்சுருக்கேன். மண்ணெல்லாம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். கரெக்டாக நம்மளுக்கு ஹோல் போட்டால் கையே உள்ளே போகிற அளவுக்கு இருக்குது. மண் இறுக்கமாக இருந்தால் வேர்கள் பகுதியில் அதிகமாக போகாது, லூஸாக தான் இருக்கணும். நம்ம டைரெக்டாகவும் இப்போ விதை விதைக்க போகிறது கிடையாது. நான் மதியமே விதையெல்லாம் ஊற போட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் முளைச்சி வந்துடும், அதனால் மதியமே ஊற போட்டாச்சு. இந்த மண்ணை ரெடியாக நம்மளுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். நான் வந்து இது பாருங்கள், அடுத்த இதுக்கு வந்து இப்போ விதை போடுறதுக்காக ரெடி பண்ண மண் இது. விதை நான் ஊற வச்சுருக்கேன். இதுக்குள்ளே இப்போ என்னென்ன விதை இருக்குங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து புடலங்காய் இருக்குது, செடி பீன்ஸ் இருக்குது, கொ கொடி பீன்ஸ் இருக்குது, அவரைக்காய் இருக்குது, கோழி அவரை எல்லாமே இதில் இருக்குது. கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் முளைப்பு திறன் கிடைக்கும். அதனால தான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஒன்றா தான் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம டைரெக்டாக போடாமல் இந்த கப்பில் தான் போட போகிறோம். இது யூஸ் அண்ட் த்ரோ கப்பு தான். இந்த கப்பு வேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால தான் இதில் போட்டோம்னா அப்படியே நம்ம எடுத்து செடியை நடவு செஞ்சிடலாம். இதை கரெக்டாக நான் இதில் பத்து கப்புக்கு மேலே வச்சுருக்கேன். இதில் ஹோல் வேறு போட்டு வச்சுருக்கேன். ஹோல் எதுக்கு போட்டு வச்சுருக்கேன்னா நல்லா தண்ணி எதுவும் இருந்துச்சுன்னா நிற்காமல் கீழே போகிறதுக்காக. இது நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த மெத்தேடு யூஸ் பண்ணி பார்க்குறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக இதில் எல்லாத்தையும் மண் பரப்பியாச்சு. இதில் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற ஒயிட் கலர், டார்க் கலரில் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். அந்த கப்பில் மட்டும்தான் இப்போ வந்து தெரியணுங்கிறதுக்காக புடலை விதை இப்போ வைக்கிறேன். ஏன்னா அதில் தெரியாமல் ஃபுல்லாகவே எல்லா செடியிலையும் நம்ம வச்சுட்டோம்னா செடி ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு எல்லாத்துலேயும் ஒரு சின்ன சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இதில் இது எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு விதை தான் வைக்க போகிறேன். இதில் அதிகமாக கோகோ பிட் சேர்த்துருக்கு, ஏன்னா சீக்கிரம் செடி முளைச்சி வர்றதுக்காக. இதில் ஒரு ஒரு விதையை இதில் நான் வச்சிடலாம். இது ஒரு விதையை வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மறுபடியும் கோகோ பிட் போட்டுடலாம். எல்லாமே ஆனால் அஞ்சு அஞ்சு விதை வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே முளைப்பு திறன் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால் இப்போ வந்து நம்ம எத்தனை செடி வருதுங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். புடலையில் மூணு புடலை விதை போட்டிருக்கேன். நம்ம கொடி வர வகையினால ஏதோ ஒன்று வந்தால் கூட போதும். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இதை கம்ப்ளீட்டாக எல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதுக்காக செடி முளைச்சதுக்கப்புறம் கொடி ரெடி பண்ணணும். ஏன்னா நம்ம அதில் ஒன்றும் எதுவுமே பண்ணலை. கப்பு பத்தாதனால இதுலேயே நம்ம போட்டு வச்சிடலாம். மா இதில் வந்து தேங்காய் நார் அதிகமாக இருக்கனால நம்ம என்ன செய்யலான்னா டக்குன்னு இப்படி சாய்ச்சாலே வந்துடும்.
இதில் அவரைக்காய் விதையை தான் போடுறேன். இதில் ரெண்டு போடுறேன், கொஞ்சம் பெருசாக இருக்கனால. அப்புறம் எடுத்துக்கலாம் நம்ம விதைகள் செடி முளைச்ச உடனே. எல்லா செடியிலையும் போட்டாச்சு. கொஞ்சம் மேலே மட்டும் தேங்காய் நார் போட்டு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக மூடிடலாம். இந்த மெத்தேடில் வைக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, நம்ம மண்கலவை கொஞ்சம் ரெடி பண்ணி தேங்காய் நார் ஃபுல்லாக நம்ம போட்டு இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மண்கலவை பண்ண ரெடி பண்ண கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால தான் இப்படி நான் பண்ணுறேன். இது முதல்ல முளைச்சி வர்றதுக்குள்ளே நம்ம மண்ணு கொஞ்சம் ரெடி ஆயிரும், நுண்ணுயிர்கள்லாம் பெருகிரும். அதனால தான் இந்த மெத்தட் நான் யூஸ் பண்ணுறேன். டைரெக்டாகவும் நம்ம விதைய ச பயிரிடலாம். முள்ளங்கி பீட்ரூட் மட்டும் நான் டைரெக்டாக தான் பயிரிட போகிறேன். அதை நாளைக்கு அந்த வீடியோ முடிஞ்சால் நான் அப்லோட் பண்ணுறேன். மேலே ஃபுல்லாக தேங்காய் நார் போட்டாச்சு. நம்ம மண்கலவை ரெடி பண்ணுறப்ப நம்ம முக்கால் முக்கால் இது தான் பக்கெட் ரெடி பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம செடிகளுக்கு ஃபுல்லாக போட்டுட்டோம்னா தண்ணி விடுறப்ப தெறிக்கும், மேலே தெரித்து மண்ணெல்லாம் வெளியே வரும். நம்ம தேங்காய் நார் சேர்த்துருக்கனால இதை ஃபுல்லாக அமுக்கி தான் போடணும். இதில் சிறுகீரை மட்டும் நம்ம கொஞ்சம் இதில் தூவி விட்டுறலாம். இன்னும் கொத்தமல்லியெலாம் நம்ம பயிரிடலை, அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாகும். நம்ம காய்கறிகள் கீரைகள்லாம் போடுறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஆல்ரெடி நான் ஏற்கனவே போட்டிருந்தேன், அதை சரியாக நான் கவனிக்கல, அவ்வளோக்காக அறுவடையே நம்ம எடுக்கலை. இந்த டைம் கொஞ்சம் ஃபுல்லாகவே நம்ம காய்கறிகள் போடலாங்கிறதுனால தான் இப்போ காய்கறிகள் போட்டுட்ருக்கேன். ஏன்னா நம்ம பூச்செடிகள் நம்மளுக்கு நல்லா பூக்கள் கொடுத்துட்ருக்கு. அந்த மெத்தேடே நம்மளும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த தடவை காய்கறிகளுக்கும் என்ன ரிசல்ட்டு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே ரெண்டு மூணு நாளாக லேசாக மழைத்தூறல்கள் தான் விழுந்துகிட்டே இருக்குது. அது செடிகளுக்கு நம்மளுக்கும் குறிப்பிட்ட அளவுக்கு மழையும் வெயிலும் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வந்துடும். தண்ணியை மேலாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இதே மாதிரி அந்த சின்ன சின்ன இருக்கிற கப்புகளில் இருக்கிறதுக்கும் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இது அதிக வெயில் இருக்க பகுதியில் நம்ம வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு வெயில் ஓரளவுக்கு நிழலாக இருக்கிற பகுதியில் தான் வச்சுருக்கேன் நான். இது காலையில் வெயில் அடிக்கும், அதுக்கப்புறம் அப்படியே வெயில் மறைஞ்சிரும். அதனால தான் இந்த ஓரத்தில் நான் கொண்டு வந்து எல்லா செடிகளும் வச்சுருக்கேன். நான் அது முளைச்சதுக்கப்புறமா ஒரு வீடியோ உங்களுக்காக போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.